நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உயிர்னா என்னன்னு உங்க பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. ஹிஃபாதத்துன் நஃப்ஸ், உயிர்னா என்னன்னு உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன் அப்படின்னா, ஒரு லேசா பரீட்சையில 2 மார்க் குறைச்சு எடுத்தா செத்து போயிருதுங்க. ஒரு மொபைல் அம்மா வாங்கி பார்த்ததுக்குன்னு உயிரை விடுகிற பிள்ளைகள் இருக்கிறது. அந்த பிள்ளை சொல்லுது, என் பிரைவசியில நீ தலையிடாதங்கிறது. என்னுடைய பிரைவசிங்கிறது யார? பெத்த அம்மாவை அத்தாவை பார்த்து. அதை தாண்டி ஒரு பெற்றோருக்கு என்ன இருக்கிறது? முதல் விஷயம் உயிர் பாதுகாப்பு இஸ்லாம் சொல்லுகிறது. நிறைய ஊர்கள்ல சமீபமாக நடக்கிற செய்தி உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். வாப்பா வெளிநாட்டுல இருக்காரு, எனக்கு ஒரு பைக் வாங்கித்தாங்கன்னு நிக்கிறான். அதுவும் சும்மா இல்லை, எனக்கு 1000 சிசி வாங்கிட்டா, 300 சிசி 500 சிசி வாங்கிட்டான்னு வாங்கிக்கிட்டு அந்த பையன் அதுல ஓட்டி பார்க்கறான். சும்மாலாம் ஓட்டுறது இல்லை. எங்க வாப்பாவை இவன் ஏமாத்திட்டானா என்னன்னு தெரியலையே, 160 வரையும் போயிருக்கு முள்ளு, அந்த இது போட்டிருக்கு நம்பரு. நான் அது வரையும் அந்த முள்ளு போகணும்னு ஓட்டி ஓட்டி பார்க்கான். எதுல? ஹைவேல 120 60 வரையும் அந்த முள்ளு போகுதோ இல்லையோ, இவன் முதுகு முள்ளு போயிருக்கு, முதுகு முள்ளு காலியாயிருது. எங்க கல்லூரியில நான் அடிக்கடி சொல்றது, ஒரு பையன் வேகமா போனான் பைக்ல, வெளியில இருந்தேன், அவனை பார்த்துட்டேன், ஏன் இவ்வளவு வேகமா போறான்? அடுத்த நாள் காலேஜுக்கு வந்தவன கூப்பிட்டு கேட்டேன், ஏன் வேகமா போன பைக்ல? அந்த பையன் சொன்னான், ஒன்றும் இல்லை சார் அப்படின்னா. இல்லை சொல்லியா, எதுவும் பிரச்சனையா, எதுக்கு இவ்வளவு வேகம்? அந்த பையன் சொன்னான், எனக்கு முன்னாடி இன்னொருத்தன் வேகமா போனான், அவனை முந்தணும்னு போனேன், அதை தவிர வேற எதுவும் கிடையாது. உடனே நான் கேட்டேன், அவனுக்கு முன்னாடி ஒருத்தன் போனான் பாத்தியா இல்லையான்னு. சார் ஏன் இதே வேகமா போற பைக்கு எனக்கு முன்னாடி அவன், அவனுக்கு முன்னாடி அவன் யாரு சார், நான் பார்க்கலையேன்னா. அதான் இஸ்ராயல்னு சொன்னேன். இஸ்ராயல அந்த பயலை காலி பண்றதுக்கு கூட்டு போயிட்டு இருக்காரு வேகமா. நீ ஏன்டா போற, நீ வாழ வேண்டிய புள்ளடா, இங்க இருக்கணும், படிக்கணும், இன்னும் வாழ வேண்டிய காலம் இருக்கு. அவன் பின்னாடி இஸ்ராயலுக்கு பின்னாடி உனக்கு என்ன வேலை? அவன் சகோதரர்களே, எங்க பிள்ளைகளுக்கு உயிரின் அருமை தெரியவில்லை. பெருமானார் சொன்னாங்க, அத்தா நீ வாழணும்னாங்க, நீ இருக்கணும்னாங்க, அதனால உன்னுடைய உயிர் இங்கே அவசியம். ஹிஃபாதத்துன் நஃப்ஸ் பெருமானார் பேசுவார்கள். இந்த உலகத்தில் முக்கியமான விஷயம் பெருமானார் வந்து சொன்னது, இந்த உலகத்துல நீங்க இருக்கணும். அந்த இருக்கிறத எதெல்லாம் கெடுக்குமோ, your existence needed அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய இருப்பு தான் இந்த உலகத்தில், நீ வாழணும் இந்த உலகத்தில். முதல் செய்தி தாய்மார்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லாதீர்கள். நம்ம சொல்ற எந்த பேச்சையும் கேட்கிற லெவல்ல இன்னைக்கு பிள்ளைகள் இல்லை. எங்க பெருமானார் சொன்னாங்கன்னு சொல்லுங்க, அந்த வார்த்தைக்கு ஒரு மரியாதை உண்டு. எங்க அல்லாஹ் சொன்னா சொல்லுங்க, அது அவனிடத்தில் கேட்கிறதோ இல்லையோ, அவன் இதயத்தில் அது கேட்கும்.